It's about சினிமாவில் எந்த வீடியோலாம் நினச்சி பார்க்க பெற முடியும் பார்த்தீங்கன்னா, Priyanka Deshpande எல்லாருக்குமே தெரியும். ஸோ விஜய் டிவியில் வந்து ஆங்கராக இருக்காங்க. பிக் பாஸ் சீசன் 5ல வந்து ரன்னர் அப்பாக வந்தாங்க. ஸோ இவங்களுக்கு ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா கல்யாணம் வந்து நடந்தது. ஸோ Vasi அப்படிங்கிற ஒருத்தவங்களை வந்து கல்யாணம் பண்ணாங்க. ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா கல்யாணத்துக்கு அப்புறமா வந்து பெருசாக வந்து அந்த கல்யாணத்தை பற்றி பெருசாக எங்கேயுமே வந்து அவங்க பேசினதை வந்து நம்மளால் பார்க்க முடியல. ஸோ முதல் முறையாக வந்து பார்த்திங்கன்னா அவங்க கல்யாணத்தை பற்றி அவங்க வந்து ரொம்ப மனம் திறந்து ரொம்ப ஹாப்பியாக வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணிக்கிறத வந்து பார்க்க முடியுது. ஸோ ரீசெண்டாக அவங்களுக்கு வந்து ஒரு அவார்டு வந்து கொடுக்கப்பட்டது. ஸோ அந்த ஒரு அவார்ட் ஃபங்க்ஷனில் வந்து கேட்காங்க, ஸோ எங்களோட லைஃப் கல்யாணத்துக்கு அப்புறம் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டதுக்கு வந்து எனக்கு வந்து லைஃப் ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக இருக்குது, ரொம்பவே ஹாப்பியாக இருக்கேன், நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னாங்க. ஸோ அந்த லவ் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நீங்கள் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா அது உங்களை கண்டுபிடிச்சிரும். நம்ம பின்னாடி எவ்வளோ அடி வாங்குகிறோமோ அப்போ தான் வந்து அந்த லவ்வோட மகத்துவம் வந்து நம்மளுக்கு புரியும். ஸோ அப்படி தான் எனக்கு புரிஞ்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னாங்க. ஸோ எனக்கு வந்து லைஃப் கார்ஜியஸாக இருக்குது. ஸோ எப்பயுமே வந்து அந்த ஒரு வீட்டில் வந்து ஒரு ஃபோட்டோ இருக்கும்ல, அந்த ஃபோட்டோவில் வந்து அவர் என் லைஃப்பில் வந்ததுக்கப்புறம் தான் அந்த ஒரு ஃபோட்டோவே வந்து கம்ப்ளீட்டாக ஒரு ஃபீல் ஆச்சு. ஸோ ரொம்ப ஹாப்பி. முக்கியமாக எங்கள் அம்மாவும் வந்து ஹாப்பியாக இருக்காங்க, எனக்கு அதுதான் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க சொல்லியிருந்தாங்க. ஸோ அதே மாதிரி வந்து என்கிட்ட வந்து கல்யாணம் பண்ணிக்கிறியா அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்டான். நான் வந்து கல்யாணமா அப்படின்னு சொல்லி ஷாக் ஆகி நான் போனேன். ஸோ இப்போ ஹாப்பியாக வந்து அந்த ஃபேமிலி வந்து போயிட்டுருக்கு. ஸோ அவங்க வந்து வெளிநாட்டில் இருக்காங்க, நான் இங்கே இருக்கேன். ஸோ அப்பப்போ வந்து ரெண்டு பேருக்குள்ளே ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்கோட அப்பப்போ நான் போகிறது, அப்பப்போ அவங்க இங்கே வர்றது. ஸோ இந்த மாதிரி வந்து நல்லா ஹாப்பியாக வந்து போயிட்டுருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து பிரியங்கா வந்து சொன்னதை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஷேர் பண்ணாங்க. ஸோ இதே மாதிரி எல்லா ட்ரெண்டிங்கான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.